எண்ணும் எழுத்தும் அறிவியல் முதல் பருவம் நான்கு ஐந்து வகுப்பு உடலின் உள்ளுறுப்புகள் அறிமுகப் பாடல்.
ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே. ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பா ஜிங்கிடி ஜப்பாலே. டக் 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 டக். என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்குது? தட்டி பார்த்த இடத்துல தான் மூளை இருக்குதே. என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்குது? தட்டி பார்த்த இடத்துல தான் மூளை இருக்குதே. ஓடி பாப்போம் ஓடி பாப்போம் ஓடி பாப்போமே. ஓடி பாப்போம் ஓடி பாப்போம் ஓடி பாப்போமே. ஓட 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 மூச்சு வாங்குதே. மூச்சு வாங்குதே மூச்சு வாங்குதே எங்கே வாங்குதே? நுரையீரல் தானே இங்கே மூச்சு வாங்குதே. நுரையீரல் தானே இங்கே மூச்சு வாங்குதே. லப்பு டப்புன்னு லப்பு டப்புன்னு சத்தம் கேக்குதே. லப்பு டப்புன்னு லப்பு டப்புன்னு சத்தம் கேக்குதே. லப் டப் லப் டப் லப் டப். இந்த சத்தம் இந்த சத்தம் எங்கே கேக்குது? இந்த சத்தம் இதயத்துல தானே கேக்குதே. இந்த சத்தம் இந்த சத்தம் எங்கே கேக்குது? இந்த சத்தம் இதயத்துல தானே கேக்குதே.
முறுக்கு கடிச்சே முறுக்கு கடிச்சே முறுக்கு கடிச்சேனே. முறுக்கு கடிச்சே முறுக்கு கடிச்சே முறுக்கு கடிச்சேனே. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு. கடிச்ச முறுக்கு எங்கே போச்சு எங்கே போச்சு? கடிச்ச முறுக்கு எங்கே போச்சு எங்கே போச்சு? வாயிலிருந்து வயிற்றுக்குள்ளே இறங்கி போச்சு. வாயிலிருந்து வயிற்றுக்குள்ளே இறங்கி போச்சு.